கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜனாதிபதி சுற்றாடல் விருது வழங்கும் விழாவின் பிரதம அதிதியாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கலந்து கொண்டிருந்தார். ஊடக நிறுவனம் சார் தமிழ் பிரிவில் தங்க விருதை சக்தி டிவி தனதாக்கியது. இந்த விருதை சக்தி டிவி பணிப்பாளர் முருகேசு குலேந்திரன் பெற்றுக் கொண்டார். ஊடக நிறுவனம் சார் சிங்கள பிரிவின் வெள்ளி விருதை எஸ்லோன் நிறுவனத்துடன் இணைந்து ஏற்பாடு செய்த துரு கெப்பகரு செயற்திட்டத்திற்காக நியூஸ் ஃபர்ஸ்ட் வென்றது. ஜனாதிபதி சுற்றாடல் விருது வழங்கல் விழாவில் ஊடக நிறுவனம் சார் சிங்கள பிரிவில் வெள்ளி விருது சிரச எஃப் எம் வசமானது. ஆங்கில மொழி பிரிவில் தனிநபர் திறமை விருது நியூஸ் ஃபர்ஸ்டின் ஜுல்பிக் ஃபர்சானுக்கு வழங்கப்பட்டது. ஊடக நிறுவனம் சார் தமிழ் பிரிவில் திறமை விருது சக்தி எஃப் எம் வசமானதுடன் விருதை சக்தி எஃப் எம்மின் இசை கட்டுப்பாட்டாளர் சி கே மயூரன் பெற்றுக்கொண்டார். தமிழ் மொழி பிரிவில் தனிநபர் திறமை விருது சக்தி எஃப் எம்மின் கீர்த்தனன் பாக்கியராஜாவிற்கு வழங்கப்பட்டது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விருது பெற்றவர்களுடன் இணைந்து குழு புகைப்படத்திலும் இணைந்து கொண்டார்.
ගණනාවක් ණය වෙලා තියෙනවා.
ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவின் பல நாடுகள் கடனில் உள்ளன.
ඒ අය දැන් ණය සහන ඉල්ලනවා.
அந்த நாடுகள் கடன் நிவாரணம் கேட்டுள்ளன.
ඒකට අපි සහයෝගය දීලා තියෙනවා. මම සහයෝගය දුන්නේ නෑ ආසියාවේ ණය සහනය.
ஆசியாவின் கடன் நிவாரண கோரிக்கையை நான் ஆதரிக்கவில்லை.
මම කිව්වා ලංකාවේ ණය ප්‍රශ්නේ අපි විසඳ ගන්න.
இலங்கையின் கடன் பிரச்சினையை எம்மால் தீர்க்க முடியும் என நான் சுட்டிக்காட்டினேன்.
අප්‍රිකාවගේ ණය සහනෙ නෙමෙයි, ණය සම්පූර්ණයෙන්ම අහෝසි කරන්න.
ஆனால் ஆப்பிரிக்காவில் குறைந்த வருமானம் உள்ள நாடுகளில் கடன்களை முற்றிலும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என நான் கேட்டுக்கொண்டேன்.
අපි කොහොමත් අපේ ගමනේ දැන් ගිහින් අපි පළවෙනි පියවර අරගෙන තියෙනවා.
கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் இலங்கை தற்போது முதல் படியை எடுத்துள்ளது.
ඒ කියන්නේ අපි විශේෂයෙන් බංකොලොත් භාවයෙන් ඉවත් වෙලා තියෙනවා.
அதற்கமைய நாம் வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டுள்ளோம்.
දැන් අපිට යන ගමනක් ආර්ථික පරිවර්තන නීතියෙන් අපි සම්මත කළේ ගමන අපි යන්න.
இப்போது பொருளாதார மறுசீரமைப்பு சட்டமூலத்தை நிறைவேற்றி அந்த பயணத்தை மேற்கொள்ள வேண்டும்.
ඒත් අප්‍රිකාවේ රටවල් වලට මේ වැඩ කටයුතු කරන්න අමාරුයි.
ஆனால் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள் அந்த செயல்முறையை செய்வது கடினம்.
ඒ නිසා ඒ අයට මේ මුදල් ලබලා දෙන්න තියෙනවා.
எனவே அவர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும்.
ඉතින් ලංකාව විශේෂයෙන්ම කොප් සාකච්ඡා වල අරගන්නේ අප්‍රිකාවට තියෙන ණය සම්පූර්ණයෙන්ම අහෝසි කරන්න.
குறிப்பாக ஆப்பிரிக்க நாடுகளின் கடன்களை முழுமையாக தள்ளுபடி செய்ய இலங்கை காலநிலை மாற்ற மாநாட்டில் முன்மொழிந்தது.